மிக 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 நன்றி, சந்தோஷம். Thanks for வாட்சிங். ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே இவ்வளோ பேர். ஆனால் இந்தியாவில் இருக்கிறவங்க சிரமந்தான் இல்லை, அவங்களுக்கு நிறையா இது போகும், நெட்டு கார்டு போகும் இல்லைப்பா. அப்பிச்சுக்கோ அப்பிச்சுக்கோ அப்பிச்சுக்கோ. பிள்ளைங்களுக்கு பேசணும், ஒன்றும் பேசலை. ம் என்னப்பா பார்த்துட்டே இருக்கீங்க? பேசுங்க, பேசலாம். மோனிகாவே போயிட்டு வந்தாச்சு. Brothers hi, why not showing you, why not showing you? No problem. எப்படி இருக்கீங்கோ? பேரே வித்தியாசமாக இருக்கே. பிரண்டி பிரண்டி பிரதர்ஸ் சொல்லுங்கோ, என்ன பண்ணிகிட்ருக்கீங்கோ? மோனிகாவே வந்தாச்சு. I am good, super. சொல்லுங்கோ, எந்த ஊர்? லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Chennai, oh super, Chennai very good. நாங்கள் தஞ்சாவூர். பையனா பொண்ணா? நான் அதுக்கு தான் கேட்டுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. வணக்கம். எந்த கண்ட்ரி? நான் வந்து உகாண்டாப்பா, ஆப்பிரிக்காவில் ஈஸ்ட் ஆப்பிரிக்கான்னு சொல்லுவாங்க. ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் நாங்கள் இருக்கிறது வந்து உகாண்டா. ஏன் ஷோகாக?
I am bye. Okay தம்பி, ஓகே தம்பி, சூப்பர்ப்பா. சொல்லுங்கள், எப்படி போயிட்டுருக்கு? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? I am new to your YouTube channel, suggested this channel. Thank you, thank you. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னாச்சுன்னு தெரில, எனக்கு வந்து இப்போ ஹேங் ஆன மாதிரி காட்டுது, ஹேங் ஆன மாதிரி காட்டுது. What happen I don't know. தேங்க்யூடா, தேங்க்யூடா, thank you. உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வருதா? என்னாச்சு, ஃபோன் வந்து ஹேங் ஆகிருக்கா என்னன்னு தெரில. வாங்க, நாங்கள் எனக்கு சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர். நாங்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இங்கே தான் இருக்கோம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? What they showing, they said like that. Fourth கம்பி மத்தாப்பு மாதிரி இருக்குமா?